சரவணன் தேட்டரில் அரசியையும் குமரனும் ஒன்றா இருக்கிறதா பார்க்குறாங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் போய் குமரன்ட்ட போய் சண்டையும் போடுறாங்க. ஏண்டா உனக்கெல்லாம் என்னடா என்ன ஒரு தைரியம் இருந்தால் எங்கள் வீட்டை பொண்ணை கூட்டிகிட்டு இப்படி படத்துக்கெல்லாம் வந்திருப்ப, ஏன் அரசி அவன் என்ன உங்கள்கிட்ட பேசி உன்னை வந்து இப்படி மனசை மாற்றினா, நீ இப்படிலாம் பண்ணுற ஆளே கிடையாது, வீட்டில் போய் சொன்னால் கூட அப்பா கூட நம்ப மாட்டார், ஆனால் இந்த விஷயம் மட்டும் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கேள்விப்பட்டாங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல, ஏற்கனவே வீட்டில் 1008 பிரச்சனை ஓடிட்டுருக்கு, என்ன நீ நடந்த சுயநலவாக யோசிச்சு தான் நீ பண்ணுறியா, என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ அரசி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து நான் அப்படின்னு சொல்லி தயங்குறாங்க. எல்லாம் தெரியும், நீ இன்னும் பேசாத, எல்லாம் இந்த குமரன் பண்ணுற வேலையாக இருக்கும், இனிமேல் எங்கேயாவது இந்த அரசியோட பேசுகிற வேலை பச்சுற வேலை வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்காதுடா, இன்னும் இப்போ இதோட விட்றேன் நான், இதுக்கு மேலே இருந்தால் நல்லா இருக்காது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அரசியும் கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. வீட்டுக்கு ரொம்ப கோவமாக சரவணன் அரசி கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் இதை பற்றியெல்லாம் ஏதாவது நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு போகிறதுக்கு முன்னாடியே அங்கே போய் பார்த்தா அங்கே பாண்டியன் வந்து அரசிக்காக மாப்பிள்ளை வந்திருக்கிற விஷயத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க கோமதி கிட்ட. அப்போ கோமதி கரெக்டாக அரசி வரதை பார்த்துட்டு, வாடி வா, என்ன நீ வந்து சரவணன் கூட வந்திருக்க, சரவணன் நீ எதுக்குடா இவ்வளோ கூப்பிட்டு வந்த, உனக்கு ஆஃபீஸ் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. இல்லைம்மா அது இல்லைம்மா, அந்த வழியாக தான் நான் போனேன், அரசி காலேஜ் முடிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தா, சரி பஸ்ஸுக்கு ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நான் தான் அழைச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு, இனிமேல் வந்து நீ படிச்சதெல்லாம் போதும், உனக்கு உங்கள் அப்பா நல்ல இடத்துல வரன்னு பார்த்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அம்மா நான் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. படித்து நீ கிழிச்சதெல்லாம் போதும், புக்கை வச்சுட்டு 2 மணி நேரம் வரைக்கும் வரைக்கும் அந்த ஃபோனை பார்த்துட்டு ஃபோனை நோண்டிக்கிட்டே இருந்ததெல்லாம் போதும், இனிமேல் உனக்கு கல்யாணமெல்லாம் பண்ணாமல் இருந்தால் அது சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி கோமதி சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, ஏன் கோமதி இப்படி பேசுகிற, பக்குவமாக எடுத்து சொல்லு பொண்ணுக்கிட்ட, அவள் கல்யாணம் ஆகிற வயசு வந்துருச்சுல்ல, அதனால் அது பக்குவமாக சொல்லு, ஆனால் அவளும் படிக்கணும் தானே ஆசைப்பட்றா, படித்தாலும் பரவாயில்ல தான், நீ வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் கூட படி, நான் வந்து மாப்பிள்ளைகிட்ட பேசிடுறேன், அவர்கிட்ட சொன்னால் அவர் புரிஞ்சுக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சரவணன் ரொம்ப கோவமா, ஆமாம்மா படிச்சதெல்லாம் இவ போதும், இவளுக்கு கல்யாணம் பண்ணாதாம்மா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்டா அதுக்கு இவ்வளோ கோவமாக சொல்கிற, என்னாச்சுடா உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கரெக்டாக மீனாவும் கவனிக்கிறாங்க. ஏதோ நடந்திருக்குது என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ சுகன்யா வராங்க. சுகன்யா வந்துட்டு, எதுக்குங்க மாமா இப்போ அவ்வளோ அவசர அவசரமாக வந்து அரசிக்கு இப்போ வந்து இப்போ படிப்பு படிக்க படிக்க எதுக்கு வந்து இப்போ கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லைங்கண்ணே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இப்போ வந்து கல்யாணம் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கோமதியும் சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற சரவணனும் ஆமாம்மா நீ சொல்கிறதான் கரெக்டு அப்படின்னு சொல்லி சுகன்யா கிட்ட சரவணனும் சொல்கிறாங்க. இல்லை வேறு ஏதோ நடந்திருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா எதுவுமே பேசாமல் நின்றுட்டு இருக்கிறாங்க. மீனா சொல்கிறாங்க, அரசி மாப்பிள்ளை நல்ல இடமா இருந்து நல்லா படித்து நல்ல வேலையில் இருந்தாருன்னா கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே, உனக்கும் லைஃப் செட்டில் ஆயிரும்ல, அது மட்டும் இல்லாமல் நீயும் படிக்கலாம் தானே சொல்கிறாரு, மாமா படிக்க வேண்டாம்னா சொல்கிறாரு, கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நீ படிக்கலாம், எத்தனை பெண்ணுங்கள் வந்து இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் கூட படிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அரசி எதுவுமே பேசாமல் அப்படியே ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. அப்போ சுகன்யா போய் என்னாச்சுடி என்னாச்சு அப்படின்னு சொல்லி, சரியாக மாட்டிக்கிட்டேன் நான், சரவணன் அண்ணாட்டே மாட்டிக்கிட்டேன் நான், அவர் இப்போ வந்து என்ன சொல்லுவார், வீட்டுக்கு வந்து சொல்லி மாட்டிவிட போகிறான்னு தான் நினச்சேன், கடைசியாக பார்த்தா அப்போ இந்த பேச்சை எடுத்தங்காட்டி எதுவுமே பேசாமல் அப்படியே போயிட்டாரு, கண்டிப்பாக என்னைக்கு இருந்தாலும் என்னை பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் வெளில வரத்தான் போகுது, அது மட்டும் இல்லாமல் குமரனை வேற போட்டு அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இவ்வளோ நடந்திருக்குதா, எனக்கு ஒரு கால் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க.
எங்கே கால் பண்ணுறது? இப்போ நானே மாட்டிக்கிட்டேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன். எல்லாம் உங்களால் தான். நீங்கள் தான் படத்துக்கு வரேன்னு சொன்னீங்க. நீங்கள் வந்திருந்தீங்கன்னா கூட ஏதாவது சொல்லி சமாளிச்சிருக்கலாம். இப்போ நீங்களும் வரல. இதுக்காக நான் சொன்னேன், எதுக்கு இந்த வேலையெல்லாம் தேவையில்லாத வேலை பாருங்கள், என் பேரு கட்டுருச்சு. இப்போ வேறு அது மட்டும் இல்லாமல் இப்போ அப்பா வேறு ஏதோ கல்யாண பேச்செல்லாம் எடுத்திருக்காரு. இப்போ நான் என்ன பண்ணட்டும், அண்ணங்கிட்ட வேறு மாட்டிட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வீடு நடந்தது நடந்துச்சு, இதுக்கு கவலைப்படாத, நான் ஏதாவது நான் பேசி நான் ஏதாவது நான் முடிவு எடுக்கிறேன், நான் போய் குமரனை பார்த்து பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கிளம்பி அங்கே போகிறாங்க. அப்போ சரவணன் வந்துட்டு தனியாக வந்து பேசலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து அரசிக்கிட்ட வராங்க. இங்கே பாரு அரசி, வீட்டில் கல்யாணம் பேசி எடுத்துட்டாங்க, இனிமேல் ஏதாவது இந்த குமரன்கிட்ட பேசுறது நடக்கிறது வச்சுறது ஏதாவது பண்ண அதுக்கப்புறம் நான் பொல்லாதவன் ஆயிடுவேன். வீட்டில் இப்போ நான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி நீ நினச்சிட்டு இருக்கிறியா? கண்டிப்பாக வந்து கல்யாணம் ஒழுங்காக நடந்ததுன்னா நான் எதுவும் சொல்ல மாட்டேன். கல்யாணம் மட்டும் ஏதாவது நடக்காமல் ஏதாவது பிரச்சனையாக ஏதாவது குளறுபடி ஆச்சு நீ ஏதாவது பிளான் பண்ண அதுக்கப்புறம் பாரு என்னை பற்றி உனக்கு தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வான் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போ கரெக்டாக மீனாவும் இது எல்லாத்தையும் கேட்டுறாங்க. ஓ இதுதான் விஷயமா, இதுக்காக தான் சுகன்யா வந்து இவகிட்ட வந்து திரும்ப திரும்ப பேசியிருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் பேசிட்டு போனதுக்கப்புறம் அவங்க அரசிக்கிட்ட பேச மீனா வராங்க. என்ன பண்ணி வச்சிருக்கிற நீ சரவணன் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் நான் கேட்க செஞ்சேன். சுகன்யா அவங்ககிட்ட வந்து தனியாக வந்து பேசுகிறப்ப நான் நினச்சேன் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. அதே போல் தான் அத்தையும் வந்து உன் மேலே வந்து சந்தேகப்பட்டே இருந்தாங்க. எல்லாம் நடந்து வந்துச்சு. எனக்கு அப்பவும் சந்தேகம் தான் இருந்தாலும் அந்த அளவுக்குலாம் நீ வந்து லவ் விஷயம் வரைக்கும் போக மாட்டேன்னு நினச்சேன். என்ன அரசி இந்த வேலை பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன என்கிட்ட இவ்வளோ கோவமாக பேசுகிற? நான் கோவமாலாம் பேசல, நான் வந்து குமரன்கிட்ட பேசி பழக மட்டும் தான் செஞ்சேன். எனக்கும் குமரனை பிடிச்சிருக்கு, குமரனுக்கும் என்ன பிடிச்சிருக்கு. நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன, வீட்டில் ஏற்கனவே பிரச்சனை இருக்க தான் செய்யு. ஆனால் வந்து இப்போ அவங்க வீட்டு பொண்ணு இப்போ வந்து இங்கே இருக்காங்களே, அதே போல் இப்போ நான் கல்யாணம் பண்ணிட்டு அங்கே போகிறதுல என்ன ஆக போகுது, ரெண்டு குடும்பமும் சேருவதற்கு ஒரு வாய்ப்பாக கூட இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரியாக போச்சு போ, இப்படி ஏதாவது தப்பு கணக்கு போட்டு தான் சுகன்யா அவங்கள்ட்ட சொல்லி கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்கள பற்றிலாம் நீங்கள் எதுவும் குறை சொல்லாதீங்க, நானும் அதை தான் யோசித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ பண்ணுறதெல்லாம் சரி கிடையாது, வீடு பெரிய பிரச்சனையாயிரும், அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் ஒத்து வராது, நீ தயவுசெய்து மறந்துட்ட மாமா சொல்கிற பையனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களாம் மட்டும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீங்கள் நடத்திக்குவீங்க, இப்போ நான் மட்டும் கல்யாணம் பண்ணிக்க கூடாதா, இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, உங்கள்கிட்ட நான் சொல்கிறது விதத்தில் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம், வீட்டில் ஏதாவது பெரிய பிரச்சனை வந்துட போகுது, நீ பார்த்துக்கோ, மாமா உன் மேலே பெரிய நம்பிக்கை வச்சிருக்காருன்னு சொல்லி சொல்கிறாங்க.